கோவை கருமத்தம்பட்டி அருகே பிரபல தனியார் நகைக்கடையில் புகுந்த புள்ளிமானால் பரபரப்பு. கோவை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்த சிறுவாணி மலையின் கிழக்குச் சரிவு வெள்ளியங்கிரி மலையிலிருந்து உருவாகும் ஓடைகள் இணைந்து உருவெடுக்கிறது. நொய்யல் ஆறு கிழக்கு நோக்கி பேரூர், குனியமுத்தூர், வெள்ளலூர், இருகூர்,சூலூர், மங்கலம், திருப்பூர் என்று நூறு கிலோமீட்டர் பயணித்து நூற்றி எண்பது கிலோமீட்டருக்கும் மேலும் பயணித்து கரூர் அருகே நொய்யல் கிராமத்தில் காவிரி ஆற்றுடன் கலக்கிறது. இந்த ஆற்றை பயன்படுத்தும் வனவிலங்குகள் அவ்வப்பொழுது மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு நுழைந்து விடுகிறது. இந்த நிலையில் கோவையை அடுத்துள்ள கருமத்தம்பட்டி பிரபல தனியார் நகைக்கடையில் புகுந்த மான் அங்கும் இங்குமாக ஓடியது. சிறிது நேரம் கழித்து வெளிவந்த மான் சாலையை கடந்து இந்த காட்சி அப்பகுதியில் நின்றிருந்த வாகன ஓட்டி ஒருவர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் நேசம்.